அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடியது இரத்த கொழுப்பை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணணும். மாத்திரைகள் இல்லாமல் இரத்த கொழுப்பை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, சில நேரங்களில் இரத்த கொழுப்பு குறைக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடிய மாத்திரைகள், பிளட் கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடிய மாத்திரைகள் சில விளைவுகளை நம்ம உடம்புல ஏற்படுத்தும் இல்லைங்களா? அதுக்காக நமக்கு ஒரு பயம் வரும். அந்த மாதிரி விளைவுகள்லாம் என்ன? அப்படி இருக்கும் பொழுது நம்ம மருத்துவரோட உதவியை நாடணும். அப்படி இரத்த கொழுப்பை சைடு எஃபெக்ட் இல்லாம நம்ம குறைச்சிக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவு முறைகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்ப ரத்த கொழுப்புங்கிறது நார்மலா சிறு வயது பெண்களுக்கே இருக்கு. இப்போ நம்ம வந்து பெரியவங்களுக்கு தான் இருக்கும், 40 வயசு 50 வயசு கடந்தவங்களுக்கு தான் ரத்த கொழுப்பு இருக்குங்கிற நிலை மாறி இன்னைக்கு இளைஞர்களுக்கே, ஆண்களுக்கோ பெண்களுக்கோ நிறைய பேத்துக்கு நம்ம கேள்விப்படுறோம், ரத்த கொழுப்பு அதிகமா இருக்கு, கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்கு, ட்ரைக்ளிசரைட் லெவல் அதிகமா இருக்கு, டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது. இப்போ நமக்கு வந்து ஒரு 400 600 இந்த மாதிரியெல்லாம் அளவு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஒரு மருத்துவரோட உதவியை நாடணும். ஆனா டோட்டல் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து 210 தான் இருக்கு, 220 இருக்கு, 240 இருக்குன்னா உங்களால ஈஸியா உணவுலையே கட்டுப்படுத்த முடியும். ஒருவேளை நம்ம கொலஸ்ட்ராலுக்கு மருந்துகள் தொடர்ச்சியா நாட்பட எடுத்துட்டு இருக்கும் பொழுது சில நேரங்கள்ல உங்களுக்கு மசில் பெயின் அதிகமாயிட்டே இருக்கு, திடீர்னு தசைப்பிடிப்பு அதிகமாகிற மாதிரி இருக்கு, தசைகள்ல ஒரு வலி வருதுன்னா அதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரைகள் காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டாட்டின்னு சொல்லக்கூடிய இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரைகளை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது சில நேரங்களில் ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கக்கூடியவங்க டயபெட்டிக்காக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி சர்க்கரையோடைய அளவு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுத்தோன்னே திடீர்னு கூடுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரோட உதவியை உடனே நாடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சில நேரங்களில் கல்லீரல் கொழுப்பு இருக்கு பார்த்தீங்களா, லிவர் ஃபங்க்ஷன் டிஸ்டர்பன்ஸ், அதுவும் சில நேரங்களில் கூடுற மாதிரி தெரியுது. ஸோ லிவரோட என்சைம்ஸ் SGOT SGPT வந்து ஏறுறதை நம்மளால பார்க்க முடியுது கொலஸ்ட்ரால் சம்பந்தமான மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு. திடீர்னு ஒரு மென்டல் கன்ஃபியூஷன் வருது, திடீர்னு ஒரு ஸ்ட்ரெஸ் வருது, கோவம் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் பார்க்குறதும் இந்த கொலஸ்ட்ரால் மெடிசன் எடுத்துட்டு இருக்கவங்க கிட்ட நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. குறிப்பாக பெண்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இயற்கையாகவே கடவுள் அவங்களுக்கு வந்து ஹார்மோனோடைய அளவுகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி நம்ம எக்ஸ்ட்ராவாக கொலஸ்ட்ரால் மாத்திரைகள் எடுத்துக்கும் பொழுது பெண்கள் அது சார்ந்த விளைவுகளை அதிகமாக சந்திக்கிற மாதிரி ஏற்படுது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு கோளாறுகள், திடீர்னு வந்து கை கால் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், மூளை சம்பந்தமான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸாக இருக்கலாம், நியூரோ டிரான்ஸ்மிட்டர் ரியாக்ஷன்ஸாக இருக்கலாம். இது எல்லாமும் திடீர்னு மாறுபடுறது தொடர்ச்சியாக கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுத்துட்டு இருக்கவங்க கிட்ட நம்மளால பார்க்க முடியுது. சரி டாக்டர், இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியுது, ஆனால் வேற வழி இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாத்திரையோடைய அளவை குறைக்க பாருங்க. இப்போ என்னென்னலாம் சேர்த்துனா குறைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு 2 நாள் வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்கோங்க. இது ஈஸியாக உங்களோட டோட்டல் கொலஸ்ட்ரால் லெவல் ப்ளஸ் எல்டிஎல்னு சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு நார்ச்சத்து அதில் இருக்குது. ஸோ வாரத்துக்கு 2 நாள் வாழைத்தண்டு ஜூஸ் ஒரு 200 ml, மோர் ஒரு 200 ml சேர்த்து சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு குடிச்சிருங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு 2 நாள் சேர்த்துனா போதும், டெய்லி கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. இன்னொரு 2 நாள் வந்து பூண்டு பால் எடுத்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 பல்லு பூண்டை எடுத்து போட்டு நல்லா தட்டி அரை டம்ளர் பால் விட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு அப்புறம் நல்லா அதை போட்டு கடைஞ்சி ஸ்மாஷ் பண்ணிட்டு 2 சிட்டிகை மஞ்சள் தூள், 2 சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் பிளெயினாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுதும் உங்களுடைய இரத்த கொழுப்பினுடைய அளவு, ட்ரைகிளிசரைட்ஸோடைய அளவு சீக்கிரமாக கட்டுப்பாட்டுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு 2 நாள் நீங்கள் என்ன பண்ணலான்னா கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுடைய இரத்த கொழுப்பை குறைச்சு உங்களுடைய ரத்தத்தினுடைய அடர்த்தியை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், கருஞ்சீரகத்தை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு மதிய உணவுக்கு முன் எடுத்துக்கலாம், இல்லைன்னா காலையில உணவுக்கு பின் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்நீர்ல எடுத்துக்கிட்டே வரலாம். இது வாரத்துக்கு 2 நாள் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வாரத்துக்கு 2 நாள் வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்கிறோம், 2 நாள் பூண்டு பால் எடுத்துக்கிறோம், 2 நாள் கருஞ்சீரக பொடி எடுத்துக்கிறோம். அப்போது நம்ம மாற்றி மாற்றி எடுக்கும்பொழுது அந்த கொலஸ்ட்ராலை பேலன்ஸ் பண்ண முடியும். எந்த ஒரு மருந்தையும் தொடர்ச்சியாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்மளால மாற்றிக்க முடியும்.
கூடவே நல்ல கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகளையும் மேற்கொள்ளணும் இல்லைங்களா? அதுக்காக செக்கில் ஆட்டின எண்ணெய் வகைகளை யூஸ் பண்ணுங்க. கூடவே வால்நட், பாதாம் ரெகுலராக எடுத்துக்க பழகிக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணினாலே ரத்த கொழுப்பு கண்ட்ரோலாக வந்துடும். நம்ம வீட்டில் வந்து ஒரு ரசம் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். அந்த ரசம் வந்து நம்ம அந்த காலத்தில் பச்சை ரசம்னு சொல்லுவோம், தாளிப்பு இல்லாமல் எடுத்துக்கிறது. என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை ஈர்க்கு அந்த இலை இருக்கும் பார்த்தீங்களா, அது இருக்கக்கூடிய அந்த தண்டு, அந்த ஈர்க்கு, கருவேப்பிலை ஈர்க்கு, வேப்பிலையோடைய ஈர்க்கு, இதெல்லாம் எடுத்துட்டு வந்து பச்சை ஈர்க்கா கிடைச்சதுன்னா, ஏன்னா ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடி வகைகள் மர வகைகள் தான். ஸோ அதில் நல்லா இடித்து தட்டிட்டு அது கூட மிளகு, சீரகம், பூண்டு, மல்லி, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு ரசம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சால்ட் போட்டு சாதத்தில் போட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த ரசம் சேர்த்துட்டு வந்தனாலே என்ன காரணத்தினால அந்த வேளை உணவுல நம்ம சாப்பிடக்கூடிய எண்ணெயினுடைய கொழுப்பினுடைய அளவையும் குறைக்கக்கூடிய தன்மையுடையதான் இந்த ரசம் இருக்கும். அஜீரண கோளாறும் இருக்காது, இரத்த குழாய்கள்ல அடைப்பும் ஏற்படாது. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் பயன்படுத்தி இரத்த கொழுப்பினுடைய அளவை ஈஸியாக கட்டுப்படுத்தி ஆயுட்காலம் முழுவதும் மருந்துகள் சாப்பிட வேண்டிய நோய்கள்ல இருந்து நம்மளால ஈஸியாக விடுபட முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.